தவெக கேட்டது நடந்தது, திமுக அரசு கேட்டது நடக்கல. பின்னடைவா முன்னடைவான்னு அவங்க முடிவு பண்ணிக்க வேண்டியது இல்லைன்னா ரொம்ப எளிமையான கேள்வி தானே.
ஸோ இப்போ இது தவெக இதுதான் கேட்டதா அப்படிங்கிறதுலையும் ஒரு குழப்பம். நாங்கள் அதை கேட்கலையே, நாங்கள் வந்து எஸ்ஐடி தான் கேட்டோம் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில், சிபிஐ நாங்கள் கேட்கவே இல்லைன்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
வேண்டாம்னு சொல்லிடுங்க, நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லிடுங்க. நீங்கள் கேட்காத எங்கே கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க. நாங்கள் இந்த நாட்டுடைய இறையாண்மையை ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள்லாம் வேறு ரேஞ்ச், அண்ணன் சீமானுடைய பிள்ளைகள் நாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க. யார் வேணான்றவங்கள?
அப்படி சொல்ல முடியாது.
அப்புறம் என்ன உங்களுக்கு? நீங்கள் நாங்கள் கேட்கலன்னா உங்களுக்கு நான் நம்ம சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? வெளியில் வந்து 15 நிமிஷம் பேட்டி கொடுத்தாருல, சிபிஐ விசாரணைலாம் ஒத்துழைக்க மாட்டோம், சிபிஐங்கிற அமைப்புல எங்களுக்கு ஏற்பு கிடையாதுங்க, இது மத்திய அரசு பாசிச அரசோடைய செயல்பாடு, நாங்களாம் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லுவோம்.
இல்லை இல்லை, அப்போ வரவேற்றார்.
என்னங்க சும்மா அவர்கள் எதிர்பார்க்க, அவங்க சும்மா தான் உடனே அவங்களுக்கு வந்து ஒரு தத்துவ குளறுபடி உண்டு. எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு கொள்கைன்னு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் வேலுநாச்சியாருக்கும் அஞ்சலை அம்மாளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதான்னு பார்க்கணும். ஒவ்வொரு சமூகத்துலேருந்து ஒருத்தரை போட்டுருவோம்னு சொல்லி சமூகம் போட்டு விட்டாங்க. அதை மாதிரி தான் திராவிடமும் தமிழையும் உள்ளே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ரெண்டுக்கும் என்ன சம்பந்தங்கிறது பதில் சொல்லணும், ரெண்டும் முரண்பட்டு நிற்கலையாங்கிற பதில் சொல்லணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த தேசியங்கிறதுக்கு வந்து நம்ம சொன்னா சரியா வந்து திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு திமுக வச்சுட்டு இருக்கிற ஒன்றியத்தை பிடிச்சிட்டு இருக்கிறார். இவர் என்னையிலேருந்து ஒன்றியம் பற்றி பேசியிருக்காரு. இவர் வந்து இந்த திமுக இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் ஜெயலலிதா பார்த்துருக்காரு, அரசியலுக்கு முன்னாடி ராகுல் காந்தியை பார்த்துருக்காரு, அரசியலுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல விஜயை பார்த்துருக்காரு, எல்லா பெருமக்களையும் பார்த்துருக்காரு. சரிங்களா? அன்னையிலேருந்து என்னைக்கா ஒரு தடவை ஒன்றியம்னு சொல்லியிருக்கிறாரா? 2021 மேக்கு அப்புறம் படக்குன்னு ஒன்றியம்னு கண்டுபிடிச்சிருந்தாரு. திமுக சொல்றதை அப்படியே காப்பி அடிக்கிறார், திமுக திராவிடம் பேசுறது அப்படியே காப்பி அடிக்கிறாங்க. இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையான அவர்கிட்ட கேளுங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.